வணக்கம். தமிழ்நாடு டுடே செய்திகள். செய்திகள் வாசிப்பது ஆனந்தி. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் க. தர்பகராஜா இஆபா இன்று, அதாவது பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருமா சுதாகர், இகாபா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளுக்காக ஜெய்சங்கர்.